ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நின் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாக தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுடை தவத்தால் சிக்கனப் பிடித்தேன் இங்கிருந்தருளுவது இனியே, இங்கிருந்தருளுவது இனியேன். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மையா விமலா விடைப்பாகா ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணிகனே. திருப்பெருந்துறைங்கிற ஆவுடையார் கோவில் இது. ஆவுடையார் கோவில் ஆன்னா ஆன்மா, ஆன்மாவை இடமாக கொண்ட கோவில், அதனால் ஆ உடையார் கோவில். ஆவுடையார் கோவில் அப்படிங்கிறதுக்கு ஆவுடையார் தான் இங்க சுவாமியே, சுவாமி கிடையாது இந்த க்ஷேத்திரத்துல. திருப்பெருந்துறை அப்படிங்கிறது திருவாசகத்துல மணிவாசகரால சொல்லப்பட்ட அந்த வார்த்தை அது. துறை அப்படின்னா இடம், பெருந்துறையினால் உயர்வான ஒரு இடம்னு பேர். எது உயர்வு? இருக்கும் நிலையிலேயே நம்மை உணர்வது உயர்வு. அதுக்கு ஒரு க்ஷேத்திரமா இந்த க்ஷேத்திரம் அமைஞ்சிருக்கு. மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியனுடைய ராஜ்ய சபையில மந்திரியா இருக்கார். திருவிளையாடல் புராணத்துல ஆலவாய் காண்டத்துல மணிவாசகருடைய சரித்திரம் தனியா சொல்றது. அரேபு நாட்டுல இருந்து நிறைய குதிரைகள் வந்து இறங்கிது, அதெல்லாம் வாங்கறதுக்காக வர்றார் பாண்டிய நாட்டுல இருந்து. இங்க சமுத்திரம் இருக்கு, இந்த வழியா வந்துட்டு போகிறதுக்காக இப்படி வர்றார். ராத்திரி நேரமாறுது. ராத்திரி நேரமான உடனே அவர் மனசு எங்கேயோ லயமாறுது, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். என்னன்னு தெரியல.
அப்படி உட்கார்ந்துட்ட உடனே ஒரு திவ்யமான ஒரு ஒளி தெரிகிறது. இதெல்லாம் திருவாசகத்துல அவர் சொல்லுவார். ஜோதியே சுடரே சூழலி விளக்கேன்னு பின்னாடி அவர் சொல்லுவார். அது மாதிரி ஒரு ஜோதி தெரிகிறது. அந்த ஜோதியில அப்படியே பிரசன்னதை ஆயிடுற. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்ச உடனே சுவாமியினுடைய தரிசனத்தை பார்த்து இங்கேயே இருக்கணும்னு அவருக்கு ருச்சி, ஒரு ஆசை ஏற்படுறது. இந்த க்ஷேத்திரத்து மேல ஒரு மாறாத காதல் வருது அவருக்கு. சுவாமி மேல ஒரு பற்றும் ஒரு காதலும் வந்த உடனே இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, இங்க நாம இருக்கணும், சுவாமியை நாம உணரணும்னு நினைக்கிறார். அப்போ சுவாமி ஒரு திவ்யமான ஒரு கோலத்தோட ஒரு அருட்காட்சி தரார். யவனமான ஒரு அருட்காட்சி. இந்த அருட்காட்சியில் அப்படி தன்னை மறந்த அந்த நிலையில சுவாமி சில சமிக்ஞைகளை காமிக்கிறார். அதை வச்சுட்டு சுவாமி மேல பாடப்பட்ட கிடைக்கப்பட்ட பதிகங்கள் தான் திருவாசகம். முழுக்க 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 யஜுர்வேதம் சம்பந்தப்பட்டது. வேதத்துல என்னென்னலாம் உண்டோ அத்தனையும் இருக்குங்க. அதுதான் முழுக்க திருவாசகம். திருவாசகம் மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாடல்கள், அந்த ஐம்பத்தி ஒரு பகுதிகள். அம்பாளுடைய சக்தி பீடம் ஐம்பத்தொன்னு, சம்ஸ்கிருத எழுத்துக்கள் ஐம்பத்தொன்னு. அதனால அதுல இருந்து எடுத்தார் என்னென்னலாம் வேணும். போற்றி திருவாகவல்ல அதுல ஆரம்பிக்கிறதே தான் சிவபுராணம் ஆரம்பிக்கிறார். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிக்கிறார். கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாக நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க அப்படி இந்த திருவாசகம் இந்த புண்ணிய பூமியில அருளி செய்யப்பட்டது. இங்கேருந்து அதுக்கப்புறமா திருவாசக ஸ்தலங்கள்னு ஒன்னொன்னு ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல திருவண்ணாமலை, சிதம்பரம், உத்தரகோசமங்கை. திருவண்ணாமலையில காலையில திருப்பள்ளி எழுச்சி, போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கடற்கிணை துணை மலர் கொண்டு திருவண்ணாமலையில ஆரம்பிக்கிறார். உத்தரகோசமங்கையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டா இன்னைக்கும் எல்லா சிவாலயங்கள்லயும் ராத்திரி ராக்காலத்துல அர்த்தஜாமத்துல பள்ளி அறையில பொன்னூஞ்சல் பாடுறா பாருங்க. சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக அப்படின்னு உத்தரகோசமங்கை. அப்போ திருவாசக ஸ்தலங்கள்னு இருக்கு. சிதம்பரத்துல அகவெல்லாம் பண்றார், நடராஜரை பாக்குறார், அங்க தரிசனம் மாறுது. அப்படி இதுக்கெல்லாம் ஒரு பிள்ளையார் சுழி போட்ட இடம் இந்த திவ்யக்ஷேத்திரம். அரிமர்த்தன பாண்டியன் பாக்குறான், என்னடா போனவரை காணுமே, குதிரையை வாங்கிட்டு வரான்னு போனாரே, இவ்வளவு ரூபா கையில கொடுத்து விட்டோமே காணுமேங்கிறார். இங்க உட்கார்ந்து இந்த கோயில் திருப்பணி பண்ணிட்டு இருக்க, குதிரை வாங்க கொடுத்த காசுல திருப்பணி பண்ணிட்டு இருக்க. ராஜா அழைச்சுன்னு போய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டான். நான் குதிரை வாங்குறதுக்காக காசு கொடுத்தா உன்னை காலனி செலவு பண்ணிட்டு இருக்கியான்ட்டு சிவன் கோவில் கட்டுறது தெரியாது அரிமர்த்தன பாண்டியனுக்கு.
ராத்திரி பூரா உட்காந்து யோசிக்கிறான். மறுநாளைக்கு காலையில பார்த்தா அந்த குதிரைகள்லாம் ஒருத்த கொண்டாந்து கட்டுறான். வாங்கிட்டு வந்த குதிரைகள்லாம் கட்டுறான் ராஜாவுக்காக. வந்துடுத்து நாம தான் அவசரப்பட்டு அவரை ஆஹ் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு மறுநாளைக்கு ரிலீஸ் பண்ணி விடுறான். ஒரு நாள் ஆறுது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா வந்த குதிரையெல்லாம் நிறையா மாறிடுது. என்னடா அது எப்படின்னா, நேற்றுக்கு குதிரை சரி மாய வித்தக்காரன் பார்த்தா இவனுக்கு இது தண்டனை பத்தாதுன்னு சொல்லி ரெண்டு கையும் ரெண்டு காலும் கட்டி வைகையில கொண்டு போய் விட்டுறீங்கிறான். சுடு மணல், தண்ணிக்கு வழி கிடையாது. ரெண்டு கை ரெண்டு கால் கட்டப்பட்டது. ஆத்துல பூஜை பண்ணிட்டு இருக்க கட்டி கொண்டு போய் போடுறா. மணல்ல கொண்டு போய் போட்ட உடனே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோபுரம் பார்த்து கதற, ஹே பரமேஸ்வரா என்னது இது, உன்னுடைய லீலை இருக்கலாம், என்ன இப்படி பண்ற என்ன பிற்பாடு பார்த்தா நல்ல வெயில் அடிக்கிறது, வைகையில வெள்ளம் வந்துடுது. வைகையில வெள்ளம் வந்த உடனே பார்த்தா அவாவா போறா. ராஜாட்ட வந்து சொல்றா, வைகையில பார்த்தா வெள்ளம் வந்துடுது, என்னங்கிறது எப்படிடா வரும், மழையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, எப்படி இது சாத்தியப்படும் அப்படின்னா புரியலன்னா வெள்ளம் வருது, இவர் மிதக்கிறார், கல்லெல்லாம் உடஞ்சு போடுது, இவர் மிதக்கிறார், புரியல. அப்பதான் தெரியுது அசிரியர் சொல்றது. அப்புறமா மாணிக்க வாசகர் அழைச்சின்னு வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி மேற்கொண்டு நிதியெல்லாம் கொடுத்து இந்த கோயிலை திருப்பணி பண்ணினார். அன்னைக்கு ஆரம்பிச்ச திருப்பணி இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவா, ஆவுடையார் கோயில் திருப்பணி மாதிரி அப்படிம்பா. கோயில்ல ஏதாவது நம்ம பண்ண ஆரம்பிச்சோன்னா ஆவுடையார் கோயில் திருப்பணி மாதிரி. மாணிக்க வாசகர் ஆரம்பிச்சது இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒரு கோவில் சம்பூர்ணமா இருக்கணும். இந்த கோவில் சம்பூர்ணமா இருக்காது. ஒரு கோவில்ல என்னென்னலாம் தேவை? மூலவர் தேவை, உற்சவர் தேவை, கொடிமரம் தேவை, நந்திகேஸ்வரர் தேவை. இதெல்லாம் உண்டு இல்லையா? இதெல்லாம் இங்க கிடையாது. சுவாமி கிடையாது, அம்பாள் கிடையாது, உள்ள காமிக்கக்கூடிய தீபாராதனை கிடையாது. என்ன ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு கோவிலான்னா இது இப்படி ஒரு வித்தியாசமான கோவில். மூலஸ்தானத்துல மூர்த்தி ஆவுடையார் இருப்பா. அந்த ஆவுடையாருக்கு நேவேத்தியம் கொண்டு வந்து சாத்த கொண்டு வந்து அந்த இடத்துல கொட்டி முன்னாடி ஆவி பறக்கிறது பாருங்க, இதுதான் சுவாமி. நமக்கு பாவனைக்காக சுவாமி இல்லையேன்னு தெரியக்கூடாது பித்தளை கோவலையா ஆவுடையார் மேல கவுத்து வச்சிருக்கா. மேல சிவலிங்கம் பானம் கிடையாது. ஏன்னா ஒரு ஜீவன் ஆத்மாவை உணரணும், அதற்கு உணர்றதுக்கு வேண்டிய வழிய கண் திறந்து விடுறது இந்த கோவில். அதனாலதான் அதற்கு ஆவுடையார் கோவில். ஆன்மா உடையார் ஆவுடையார், ஆன்மாவை தெரிவித்து அறிய உடையார் ஆவுடையார். இதெல்லாம் இந்த கோவில். வாசல்ல இருந்து பார்த்தா சுவாமியை பார்க்கலாம். எல்லா கோயிலும் நந்தி மறைச்சுட்டு இருக்கும். இங்க யாருக்கு பூஜை யாருக்கு உற்சவம்னு கேட்டா மாணிக்க வாசகருக்கு. மாணிக்க வாசகர் சுவாமிக்கு உண்டான எல்லா உற்சவம் பிரம்மோற்சவம் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் அஞ்சாம் நாள் திருவிழால எழுந்துருவார். ரிஷபவாகனம் உண்டு.
மாணிக்க வாசகர் திருத்தேருக்கு எழுந்தருள்வார். வருஷத்துல ரெண்டு விசேஷமான உற்சவம், ஆணி திருமஞ்சனம் உண்டு, ஆருத்ரா தரிசனம் உண்டு. பார்த்தோம்னா மாணிக்க வாசகருக்கு எல்லாமே மாணிக்க வாசகர் இங்க சுவாமி மாதிரி சகலமான உபச்சாரங்களும் உண்டு. இந்த கோவிலுடைய கட்டுமானம் பார்த்தெல்லாம் இங்க இருக்கக்கூடிய கொடுங்கை உள்ளுக்குள்ள போய் பார்த்தெல்லாம் தெரியும். அந்த கொடுங்கையினுடைய அமைப்பு கருங்கல் அது மாதிரி பண்ணவே முடியாது. அதுல எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். வாசல்ல இருந்து உள்ள வரைக்கும் பார்த்துன்னு வரா மாதிரியான பேர் அனுபவம் இருக்கும். இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய மண்டபம் வந்து கனக சபைன்னு பேரு. இந்த கனக சபையில முதல்ல மேல பார்த்தேன்னு கேட்டாக்க சுவாமியை பிரதிஷ்டை பண்றதுக்கு உண்டான மந்திரம் சாந்தி தீத கலை, சாந்தி கலை, வித்யா கலை, பிரதிஷ்டா கலை, நிவர்த்தி கலை இருக்கும். அதுக்கு அடுத்த மாதிரி மேல பார்த்தேன்னா ஆறு ஆதாரம் இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், சுக்தி, ஆக்ஞா இருக்கும். அதை தாண்டி ஒண்ணு பார்த்தா எண்பத்தி ஒரு பதமந்திரம் இருக்கும். யோம வியாபினே, யோம ரூபாஜா, சர்வ வியாபினே, சிவாஜா, அனந்தாஜா, அநாதாஜா, அனாஸ்ருதாஜான்னு ஆரம்பிக்கக்கூடிய எண்பத்தோரு பதமந்திரம் இருக்கும். அதை தாண்டின உடனே கவனிச்சு பார்த்தோம்னா எண்பது சின்ன சின்ன இன்னைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய மேலுலகங்கள், கீழுலகங்கள், உவர்லோக, சுவர்லோக, டபோலோக, தபோலோகன்னு மேல கீழே அதல சுதல பாதாள ரஜாதலன்னு இது எல்லாத்தையும் சேர்த்தா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பஞ்சபூத தத்துவம், அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதுக்கு அடுத்தது இருபத்தி எட்டு ஆகமங்கள், காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், துஜிதம் ததா தீப்தம், சூக்ஷ்மம், சகசிரம், சம்சுமான், சுப்ரபேதகம், விஜயம், சைவ நிஸ்வாசம், சுவாஜம், புவமதா, நலம், வீரஞ்ச ரூரவம், சைவ முகடம், விமலம் ததான்னு இருபத்தெட்டு ஆகமம். இதை தாண்டினோடனே சின்ன சின்ன தூண்கள நவக்கிரகங்கள். இது இத்தனையும் வாசல்ல இருந்து உள்ள வரைக்கும் தீபமா இருக்கும்.
ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு தீபம். வாசல்ல பார்த்தேன்னா நம் வேற பெரிய கொடுங்கை இருக்கும். கொடுங்கையை தாண்டணும்னா ரெண்டு ஸ்தம்பம். அதுல பார்த்தோம்னா ஒன்னு ஒண்ணுலயே ஆயிரம் ஆயிரம் கால். ஒரு தூண்ல ஆயிரம் கால், ரெண்டு தூண்ல ரெண்டாயிரம் கால். இந்த மண்டபத்தை கடந்து நம்ம உள்ளுக்குள்ள போன உடனே இருக்கக்கூடிய கொடுங்கை, அந்த உள்ளுக்குள்ள வரக்கூடிய சாரளங்கள், இரும்பு கம்பிகள், அது எல்லாத்தையும் கருங்கல்ல இருக்கும். இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும், அதுவும் கருங்கல் சங்கிலி. அம்பாள் பார்த்தாக்க உருவம் கிடையாது அம்பாளுக்கு. அம்பாளுடைய திருவடி மட்டும்தான் இங்க. திருவடிக்கு தான் இங்க பூஜை. அதுவும் நேரடியா பார்க்க முடியாது, துவார வழியா தான் பார்க்கலாம். அம்பாள் யோக நிலையில இருக்கா, யோகாம்பாளா இருக்கா. எப்போ யோக நிலையில அம்பாள் இருக்கா? தக்ஷனுடைய யஜ்ஞத்துக்கு போன பிற்பாடு சுய வடிவம் அடைவதற்கு முன்னாடி ரெண்டுத்துக்கும் நடுவுல உண்டான நிலையில சுவாமிய பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா. திருவடியை இங்கதான் பதிய வைத்தாள். அதனால திருவடி இந்த இடத்துல இருக்கு. திருவடி மட்டும்தான் தரிசனம். இத்தனையும் உண்டான ஒரு கோவில். புழுங்கரிசி நைவேத்தியம் பண்ண மாட்டோம், இங்க புழுங்கரிசி தான் நைவேத்தியம். பாவக்காய் சேர்க்க மாட்டோம், பாவக்காய் இங்க சேர்ப்பா. இப்படி எது எதெல்லாம் விசித்திரமா உண்டோ அத்தனையும் இந்த கோவில்ல உண்டு. உலகத்திலேயே அபூர்வமா மூலஸ்தானம் தெற்கு நோக்கியது.
கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கிலாம் தரிசனம் பண்ணுவோம். கிழக்கு நோக்கிய கோவிலை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். மேற்கு நோக்கிய கோவில்களை தரிசனம் பண்றது ஆயிரம் சிவாலயங்கள் தரிசனம் பண்றது. ஒரு தெற்கு பார்த்த சிவனை பார்த்தா ஆயிரம் மேற்கு பார்த்த சிவாலயங்கள் தரிசனம். அப்ப என்னங்கிறது நாமளே கணக்கு பண்ணிக்கலாம். அப்பேற்பட்ட திருவாசக காலத்தோட சம்பந்தப்பட்ட இந்த கோவில் அற்புதமான கோவில். ஆனந்தமா நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இங்க பஞ்சாட்சரம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு வசதி. சிவபுராணம் பாராயணம் பண்றது, சுவாமி தரிசனம் பண்றது, பிரதட்சணம் பண்றது. வெளியில குருந்த மரம், இங்கதான் ஞானோபதேசம். மாணிக்க வாசக சுவாமிகளுக்கு ஞானோபதேசம். முதல் பிரகாரத்துல எந்த இடம் ஞானோபதேசம் பண்ணாரோ அந்த இடம் இருக்கு. அந்த இடத்துல அமைதியா தரிசனம் பண்ணலாம். அங்க பூஜை உண்டு. ஆனந்தமா தரிசனம் பண்ணலாம். சௌபாக்கியமா தரிசனம் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரோம். நான் முன்னாடி நடந்து போறேன், என் கூடவே வந்து எல்லாம் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துன்னு போகலாம். சுவாமியுடைய அனுகிரகம். ஹர நம பார்வதி பதஜே.